வணக்கம் MANTHRA TV அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. இதில் வருகின்ற கருத்துக்கள், ஜோதிட பதிவுகள், ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், பாருங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது மக்கள் எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற guru peyarchi இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு பலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். எல்லாருமே ஒரு விஷயத்துக்காக காத்து நிக்கிறாங்க, ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்னா அது guru peyarchi. அந்த குரு பெயர்ச்சியில நமக்கு ஏதாவது நல்லது நடந்துராதா, நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து விடாதா என்று ஒரு ஏக்கத்தோடு, நம்பிக்கையோடு, இறைபலத்தோடு காத்து கொண்டிருக்கின்ற அத்துணை தமிழ் நெஞ்சங்களுக்கும் முதலில் அனைவருக்கும் என் guru peyarchi வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அந்த குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. குரு அருள் இல்லை என்றால் ஒரு அருளும் இல்லை. குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. இப்படி என்னென்னமோ நிறைய விஷயங்கள் குருவுக்காக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப குரு அப்படிங்கிறது மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. அம்மா அப்பா அப்புறம் குரு அப்புறம் கடவுள் இப்படி சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த குரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். குரு இல்லைன்னா நம்ம லைஃபே இல்லைங்க. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை மக்கள் எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. இது எக்ஸ்க்ளூசிவ். இந்த guru peyarchi மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் என்ன செய்ய இருக்கிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விரிவா பார்த்துடலாம். ஒரு நன்மை தீமைகள் என்ன, பரிகாரங்கள் என்ன, எளிய இறை பரிகாரங்கள் என்ன, எல்லாமே இந்த எபிசோட்ல நம்ம முழுமையா கொடுத்துடலாம். ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ், தெரிந்த நபர்கள் அனைவருக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது ரொம்ப ஆவலா ரொம்ப முக்கியத்துவமா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி. நவகிரகங்கள் அப்படிங்கிறது ஒன்பது. அந்த ஒன்பது பேர்ல இயற்கையான சுபர், முழு சுபர் அப்படிங்கிறது குரு பகவான். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னு சொல்லப்படுது.
ஒரு திருமண காரியமா சாமி குரு பலன் வந்துருச்சான்னு பாருங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு வீடு கட்டணுமா, குரு எப்ப வந்துருச்சு, guru peyarchi எப்ப வருது, நமக்கு வீடு கட்டுறதுக்கான யோகத்தை அந்த குரு கொடுத்துருவாரா? ஒரு புத்திர பாக்கியம் இல்லை, இந்த guru peyarchi வந்ததுக்கு அப்புறம் புத்திர பாக்கியம் கிடைச்சிராதா, வரவேண்டிய பணம் வந்துராதா, நமக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் சேராதா, தீர வேண்டிய வியாதிகள் தீராதா, வழக்குகள்ல இருந்து முழுமையா விடுதலை அடைய மாட்டோமா, அவமானம் அசிங்கத்தோட வாழ்றேன், இதுல இருந்து நமக்கு விலக்கு இல்லையா, சரியாகாதா, இப்படி பலதரப்பட்ட விஷயத்துக்காக கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க சேர்ந்துடலாமா, ரெண்டாவது குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்திருக்கேன், வெளிநாடு போகணும் வேலைக்காக அல்லது படிப்புக்காக, அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கேன், பதவி உயர்வுக்காக காத்திருக்கேன், இந்த மாதிரி வாழ்க்கையில ஒரு எதிர்பார்த்து நமக்கு ஒரு நல்லது நடந்துராதான்னு காத்துட்டு இருந்து அது எப்ப நடக்கும், இந்த குரு பெயர்ச்சியிலேயாவது நமக்கு நடந்துராதான்னு காத்து கிடக்கின்ற மக்களுக்கு இந்த பெயர்ச்சி பலன்கள் ஒரு பொக்கிஷமா இருக்கும். அதே போல இந்த guru peyarchi ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா நம்ம சொல்ல போறோம். இது பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஆனா அதுவே மேக்சிமம் சரியா இருக்கும் அப்படிங்கிறதுலயும் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. இருப்பினும் உங்களுடைய சுயஜாதக ஆய்வு என்பது மிக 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 முக்கியம். என்ன தசாபுத்தி நடந்துகிட்டு இருக்கு, மற்ற சனி ராகு கேதுனுடைய பெயர்ச்சிகள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கா இல்லையா, இதையும் நீங்க ஒரு கிளான்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு ஜோதிடரா உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடர்கிட்ட, உங்க குடும்ப ஜோதிடர்கிட்ட, தெரிந்த ஜோதிடர்கிட்ட தாராளமா போய் பார்த்து உங்க பலன்களை நீங்கள் நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அடியேன் எல்லாருக்கும் பார்த்து கொடுக்க முடியாது. நிறைய பேர் விருப்பப்படலாம் உங்ககிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும். கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிறதால டிலே ஆகும், காலதாமதமாய் என்னால பார்த்து கொடுக்குற சூழல்ல இருக்கிறோம். அதனால நிறைய மெய்யன்பர்கள், என்னுடைய அன்பான உறவுகள், உங்க எல்லாத்துக்குமே நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, என்கிட்ட பார்க்க முடியல, நான் நான் பெரிய ஒரு ஆஹா ஓஹோ நான் தான் பெரியார் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் நான் சொல்ல விரும்பல. எனக்கு உங்க எல்லாருக்கும் பார்க்கணும்னு ஆசை. ஆனா ஜோதிடம் என்பது எங்க ஒரு ஸ்டாஃப் போட்டு நம்ம எல்லாத்துக்கும் நீ பத்து ஜாதகம் பாருங்க நீங்க பாருங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நான் ஒரு ஆள் தான் பார்த்தாங்க. அப்ப அது டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால நீங்க ஏதாவது ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும்னா எனக்காக என்கிட்ட பார்க்கணுங்கிறதுக்காக காத்திருக்காம உங்களுக்கு பிடித்த, தெரிந்த, அறிந்த, இன்னும் உங்களுடைய குடும்ப ஜோதிடர் எல்லாம் இருப்பாங்க, அவங்ககிட்ட பார்த்து கண்டிப்பா குரு பெயர்ச்சியை வந்து நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். வருட வருடம் பயிற்சி ஆகும்போது நம்முடைய ஜாதகத்தை பார்த்து இந்த வருடம் நமக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது நிச்சயமாக எல்லா ஒவ்வொருத்தரும் செய்யணும்.
தனித்தனி ஜாதகமா போய் பாருங்க. எங்க போய் நீங்க பாத்தீங்கன்னாலும் என் மகன் ஜாதகத்தை வச்சுட்டு அப்பாவுக்கு சொல்லுங்க, அப்பா ஜாதகத்தை வச்சுட்டு என்னுடைய மனைவிக்கு சொல்லுங்க, இப்படியெல்லாம் நீங்க பேசுறதை விட உங்க தனித்தனி ஜாதகம். ஏன்னா கர்மாங்கிறது ஒரு ஒரு தனி மனிதனுடைய கர்மா தான். கூட்டு கர்மா அப்படிங்கிறது ஒரு விதி இருந்தா கூட கர்மா தனித்தனியா தான் தசாபுத்தியின் வாயிலாக உங்களுக்கு செயல்படுங்கிறத மறந்துடாதீங்க. கோச்சாரம் அப்படிங்கிறது உங்க வீட்டுக்கு கெஸ்ட் வர மாதிரி வந்துட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனா தசாபுத்திங்கிறது நீங்க உங்க வீட்டுல நிரந்தரமா தங்குற மாதிரி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. எனக்கு இந்த கலையில் தீவிரமான ஆர்வம் வந்து மக்கள் எல்லோருக்கும் அந்த ஜோதிடத்தை சொல்லுகிற வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கும் இதை கற்றுக் கொடுத்த என்னுடைய அன்பு குருமார்களுக்கும் கோடான கோடி நன்றியை இந்த நேரத்திலே நான் காணிக்கையாக்க விரும்புகிறேன். குரு பயிற்சிங்கிறது குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு தான் சக்தி அதிகம். பார்வை பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு வந்து ஐந்து ஏழு ஒன்பது பார்வையாக பார்ப்பாங்க. அவங்க எங்க இருக்காங்களோ அங்கிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பாங்க. அது உங்க ராசிக்கு அல்லது உங்க லக்னத்திற்கு என்ன வீடா வருது, அதுக்கு தகுந்த பலனை இந்த பெயர்ச்சியில் குரு கட்டாயம் கொடுப்பார். எல்லாருக்குமே எல்லாமுமே இந்த குரு பெயர்ச்சியில நல்லவையாவும் தடையில்லாம கிடைக்கணும்னு நான் வணங்குற வாராகியையும் மகா பெரியவரையும் இந்த தருணத்திலே வணங்குகிறேன். ஏன்னா குரு பெயர்ச்சி உங்க எல்லாருக்கும் சொல்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் கொடுத்திருக்கு. அந்த குரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு சுபகாரியத்துக்கும் ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் நம்ம பார்ப்போம். ஏன்னா குரு அருள்ங்கிறது பெரிய பலம் அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி உங்களுக்கு நான் வழங்குவதில் மிகுந்த பெருமை கொள்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். குரு இப்ப ரிஷபராசியில் இருக்கார். கடந்த ஒரு வருடமா ரிஷபராசியில் இருக்கார். இப்ப அந்த குரு குரு பகவான் குரு பயிற்சியில் ரிஷபராசியில் தன்னுடைய பயணத்தை முடித்துக்கொண்டு மே மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை சரியாக பதினொன்று மணி முப்பது நிமிடத்திற்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மிதுன ராசிக்குள்ள பிரவேசிக்கிறார். இவ்வளவு நாள் இருந்தது சுக்கிரனோட வீடு. இனி உள்ள நுழையிற இடம் புதனுடைய வீடு. புதனும் குருவும் சேர்ந்தாலே சரஸ்வதி யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு இடம். இவ்வளவு நாள் சுக்கிரனுக்கு வந்து குருவுக்கும் சுக்கிரனுக்கு ஆகாது. அங்கிருந்து எப்படியோ தன்னுடைய பலன்களை எல்லாம் கொடுத்தாரு. பிடிக்காத வீட்டுல இருந்து செஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கொடுத்திருக்காரு. ஆனால் இனி அந்த புதன் வீட்டிலிருந்து அந்த குரு பயிற்சியாகி பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன்களை செய்ய இருக்கிறார் என்பதைத்தான் இந்த எபிசோட்ல நம்ம விரிவா பார்க்க போறோம். இன்னைக்கு இப்போ நம்ம பார்க்க இருக்கிற குரு பெயர்ச்சி ராசிகள்ல காலச்சக்கரத்திற்கு ஒன்பதாவது ராசியான dhanusu rasi பத்தி தான் பேச போறோம். இந்த guru peyarchi dhanusu rasi அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது? எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற ராசி.
தனுசு. அது ஏன் தனுசு? காலச்சக்கரத்திற்கு ஒன்பதாவது ராசி. அது என்ன பண்ண போகுது? தனுசு ராசி அன்பர்கள் ஆவலா இருக்கீங்க, என்ன செய்ய போகுது guru peyarchi? பயப்படவே பயப்படாதீங்க. உங்க ராசியை நேரா ஏழாம் பார்வையை பாக்குறாரு. அப்போ ஒரு ஒரு அற்புதத்தை செய்ய அந்த guru peyarchi காத்திருக்கு. உங்க ராசியை உங்க ராசி அதிபதி உங்க ராசியவே பார்க்கிறார். நேர ஏழாம் இடத்துல இருந்து பார்க்கிறார். நேருக்கு நேரா அதிர்ஷ்ட தேவதையை காணுகின்ற காலம். ஏன்னா ஏழரை சனியில சனி பெயர்ச்சி, guru peyarchi, ராகுகேது பெயர்ச்சி எல்லாத்துலயும் சித்திரவதை அனுபவிச்சிட்டீங்க. இந்த பத்து வருஷமாவே நீங்க நல்லா இல்லைங்க. விமோச்சனமே இல்லாத ஒரு ராசியா மாற்றப்பட்டு விட்டது தனுசு. அப்படி ஒரு கால கொடுமை. இது மாறுதா அப்படின்னா நூறு சதவீதம் மாறுது சார். உங்க ராசியை குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி தோசை நிவர்த்தி. நல்லா இருக்க போறீங்க, கவலைப்படாம இருக்கு. உங்க ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கிறாரு குரு. உங்க முயற்சிகள் பூரா பலிதமாகும். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியை நோக்கி தான் போகும். ஏன்னா வெற்றி ஸ்தானம் மூணாம் இடம். ராசியை பார்த்து மூணாம் இடமான வெற்றி ஸ்தானத்தை பார்த்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த வருடம் லாபம், வெற்றி, தன்மானம், புகழ், அந்தஸ்து, கௌரவம், முன்னேற்றம், சாதனை அனைத்தும் உண்டு. ஒரு மனுஷனுக்கு தானே வேணும். வாழ்க்கையில வாழும்போது இதெல்லாம் கிடைச்சாதானே அந்த வாழ்க்கை அர்த்தமாக இருக்கும். அந்த அர்த்தத்தை, ஏன்னா ரத்தம் சிந்தி பாடுபட்ட சாமி, ஒரு துளி பிரயோஜனம் இல்லைன்னு புலம்புற ராசி தனுசு. எவ்வளவு அசிங்க அவமானம், நீங்க இருந்த ஸ்டேஜ் என்ன, நீங்க இருந்த நிலைமை என்ன, எப்படி கம்பீரமா எவ்வளவு அழகா ஒரு பேர் புகழோட வாழ்ந்தீங்க. உங்களை அசைச்சு பார்த்துருச்சே, என்ன வாழ்க்கை இது அப்படின்னு உங்களை அப்படியே அசைச்சு பார்த்துருச்சு. குரு சனி எல்லாமே ஆறுல குரு, போன வருஷம் பூரா ஆறுல குரு, ஊரில் பகை. உங்க முன்னாடி நிக்கிறதுக்கே பயப்படுற ஆளுங்க பூரா உங்களை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்களே, நொந்துட்டீங்களே, ஏன் இப்படி ஒரு சோதனை, இந்த பிறவி தேவையா அப்படின்னு எல்லாம் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டீங்களே. அதெல்லாம் இனி இல்லை சாமி. உங்களை ஒதுக்குனவங்க, உங்களை அசிங்கப்படுத்தினவங்க, உங்களை வந்து வேண்டா வெறுப்பா பார்த்தவங்க, வருவாங்க, உங்களை தேடி வருவாங்க, தேட போறாங்க. அவரை பார்க்கணும், அவர்னால எங்களுக்கு ஒரு காரியம் நடக்கணும், அவங்க இல்லைன்னா இது நடக்காது அப்படின்னு உங்களை தேட போறாங்க. ரெடியா இருங்க. வீடு கட்டணுமா வீடு கட்டுவீங்க, இடம் வாங்கணுமா இடம் வாங்குவீங்க, குழந்தைகளுக்கு நல்லது நடக்குமா நடக்கும், திருமண சுபகாரியங்கள் பண்ணணுமா பண்ணுவீங்க, ஹெல்த் ரெடி ஆயிருமா ஆயிரும், உறவுகள் பிரிஞ்சிருக்காங்க சேர்ந்துருவாங்களா சேர்ந்துருவாங்க, வெளிநாடு போகணுமா போயிடலாம், கணவன் மனைவி பிரிவினை இருந்ததா ஒற்றுமையாயிருவீங்க, சகோதர சகோதரி பிரிவினை இருந்ததா இப்போ எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருவீங்க. ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப சூப்பர். அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு தயாராகிக்குங்க. உழைப்பின் சிகரம். பார்த்தா சோம்பேறித்தனமா இருக்கிற மாதிரி தெரியும் உங்களை. வேலைன்னு வந்துட்டா வேங்க தான், பட்டை கிளப்பீங்க அப்படியே. ஒரு ஏன் தனுசுக்கு ஒரு பவர் தெரியுங்களா? ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம் அங்க இருக்கு. இவருக்கு அவ்வளவு சக்தி இருக்குங்க ஆஞ்சநேயருக்கு. ஆனா ஸ்ரீராமர் முன்னாடி எப்படி இருப்பார் தெரியுமா? குருவே என் தெய்வமேன்னு தான் இருப்பார். எப்படி பாருங்க, ஒரு விசுவாசம், ஒரு பக்தி. அந்த மாதிரி ஒரு விசுவாசம் மிக்க பக்தி மிக்க உங்க சக்தி உங்களுக்கே தெரியாதவங்க நீங்க. உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வந்து உங்களை உங்க ராசியை பார்க்கிறார் குரு. உங்க அவமானம், கடன், வட்டி, நோய், வழக்குன்னு கேஸு, கோர்ட்டு எல்லாம் சரியா போகுது, கம்ப்ளீட்டா செட்டில் ஆக போகுது. அதிர்ஷ்ட தேவதையை நேருக்கு நேர் மீட் பண்றோம் இல்லையா? அதெல்லாம் அப்படியெல்லாம் இருக்குமா சார்? நடந்துருமா? இந்த வருடம் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஏன்னா உங்க முயற்சி ஸ்தானத்துக்கு மூணாம் இடத்துக்கு ராகு பயிற்சி வருது சார். அர்த்தாஷ்டம சனி வருது, பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. குரு பாத்துறாரு. ஒரு வருட காலம் குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். ராசி பார்க்கறது எவ்வளவு பவர் தெரியுங்களா? ஏழாம் இட ஸ்தான பலம், வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம், பார்ட்னர்ஷிப், தெய்வ பலம், தெய்வ வழிபாடு, குழந்தைகளை பற்றிய கவலைகள் சரியாகிறது, காசு பணத்தை அள்ளி கொடுக்கறது எல்லாமே நடக்கும். ரொம்ப பிரமாதம். ஆனா மிஸ் பண்ணிடாதீங்க, காலத்தை யூஸ் பண்ணி. ஆமா, அவங்க அங்கே இங்கேயும் ஊர் சுத்திட்டு காலத்தை வீண் பண்ணிட்டு விரயம் பண்ணிட்டு இருந்துடாதீங்க. கரெக்டா பிளான் பண்ணி அப்படியே ட்ரை பண்ணீங்கன்னா லாபம், முயற்சி பலிதம், முயற்சி வெற்றி கொண்டு வந்து காலடியில போட்டு போயிடும், சக்சஸ் வச்சுக்கோன்றும். அப்படியான ஒரு பீரியடு, அப்படியான ஒரு காலம். அந்த காலத்தை அனுபவிக்க தயாராக இருக்கணும் நீங்க. ரொம்ப நல்ல பீரியடா இருக்கு. அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்க நகர்ந்து உங்க வாழ்க்கையில வறுமையெல்லாம் நீங்கி, வெறுமையெல்லாம் நீங்கி, வளர்ச்சி பாதை ஒன்றே அப்படின்னு பயணிக்கிறதுக்கான காலம் வந்துருச்சு. சூப்பரா இருப்பீங்க. இந்த பயிற்சிகள் அதுக்கு தானே எதிர்பார்க்கிறோம். அதுலயும் குறிப்பா குரு பயிற்சியை மக்கள் எப்படி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க தெரியுங்களா? ஏன்னா அவர் மூணு பார்வை சுப பார்வையை பார்ப்பாருங்க. எல்லா ராசிக்காரங்களும் கஷ்டம் இருந்தா கூட எதுலயாவது ஒரு ரெண்டு நாலு விஷயம் தப்பிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த குரு பார்த்தா மட்டும்தான் அது நடக்கும், மற்றது எது நடக்கும்? சனி ராகு எது இதெல்லாம் ஒரு தண்டனை மாதிரி இருக்கும். ஆனா குரு தான் வந்து அந்த எக்கனாமிக்கல் பொருளாதாரத்தை சரி பண்றவர், உங்களுடைய சூழ்நிலைகளை அந்த கட்டமைப்பை சரிப்படுத்தி கொடுக்கிறவர். இதோட உங்க சுய ஜாதகத்தையும் சேர்ந்து ஆய்வு பண்ணிட்டு உங்களுடைய பயணத்தை தொடரணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். வீட்டுக்கு பக்கத்துல சொந்த தெரிஞ்சவங்க யாருக்கிட்ட வேணாலும் போய் பாருங்க, ஜாதகத்தை பார்த்துக்குங்க, அதான் நல்லா அப்படி பாருங்க, தப்பே இல்லை. சரியா பார்த்துக்கிட்டு அடுத்த கட்டம் உங்க தசாபுத்தின்னு ஒண்ணு இருக்கும்ல, அதையும் செக் பண்ணி வச்சுக்கணும். இப்ப தனுசுக்கு வந்து சூப்பர். இப்ப யாருக்கெல்லாம் மிதுனத்துல, துலாம்ல, தனுசுல, கும்பத்துல இந்த நாலு ராசி மைண்ட்ல வச்சுக்கோங்க. இங்க சூரியனோ குருவோ சுக்கிரனோ சனியோ புதனோ யாருக்கு இருக்கோ, சந்திரன் யாருக்கு இருக்கோ, இவங்களுக்கெல்லாம் யோகம். ஏதோ ஒண்ணு பாசிட்டிவா சுபமா நடக்க போகுது, நடக்கிறதுக்கு ரெடியா இருக்கு கிரகம். சார் எனக்கு எதுவுமே நடக்கல சார் அப்படின்னா இங்க வர கஷ்டத்துல இருப்பீங்கல்ல, அதை கஷ்டத்தை கடக்கறக்கோ சமாளிச்சு வாழ்றதுக்காகவாவது இந்த குரு உங்களுக்கு நல்லது செஞ்சிருவார். இதுதான் பீக் உண்மை. இதை வந்து சரியா அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்க கொண்டு போயிட்டே இருந்தீங்கன்னா டிஸ்டர்ப் இருக்காது. சார் நான் யாரை சார் கும்பிடணும்? ஸ்ரீராமர் வழிபாடு தான். ராமர் வழிபாடு ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கணும். ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க, ராமருடைய துதி படிங்க, போற்றுதல் படிங்க. இதெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். இந்த மாசத்துல ஒரு நாள் நவமின்னு ஒரு திதி வரும், இல்ல புனர்பூசம்னு ஒரு நட்சத்திரம் வரும். அன்னைக்கு ராமர் கோயிலுக்கு போயிட்டாங்க. போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். மனசு இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கு சார், கொஞ்சம் தெம்பா இருக்கு சார், நிம்மதியா இருக்கு அப்படின்னு உங்களுக்கு கட்டாயம் நடக்கும். கண்டிப்பாக நல்ல வளத்தோட சந்தோஷமா இருக்கணும். நீங்க கடவுளை வேண்டிக்கிறேன். வாழ்க வளர்க. தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. இதில் வருகின்ற கருத்துக்கள், ஜோதிட பதிவுகள், ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், பாருங்கள்.